புத்தம் புதிய லோ பட்ஜெட் வீடு. வசந்த் அண்ட் கோல் இருந்து நம்ம ரைட் கட் பண்ணோம்னா பாலவாயல் ரோடு. நல்லா விசாலமான ஹால், தண்ணீர் நல்லா இருக்கும், கல்கண்டு மாதிரி இருக்கும், பொல்யூஷன் கிடையாது இந்த ஏரியால. ஓனர்ஸ்க்கு தான் கண்ணா அப்படின்றாரு. லேண்டும் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு, முப்பத்தி மூணு அடி ரோடு, பெரிய ரோடு. ரொம்ப ஒன்றா பார்க்கலாம் வாங்க. ஹாய் மக்களே, இன்னைக்கு லோ பட்ஜெட் வீடு. இந்த வீடு எங்கே இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு சோத்துப்பாக்கம், அதாவது வசந்த் அண்ட் கோல் இருந்து நம்ம ரைட் கட் பண்ணோம்னா பாலவாயல் ரோடு. இப்போ நல்லா பெருசாயிருச்சு. நேராக வந்தோம்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் லெஃப்ட் கட் பண்ணலாம். இது ரைட் கட் பண்ணி கொஞ்சம் தூரம் வந்தோம்னாக்கா இந்த வீடுங்க. லொக்கேஷன் ரொம்ப மெயின் ரோடு தான் இருக்குது, மெயினில் தான் இருக்குது. இங்கே லேண்டு வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது. ஸோ அந்த மாதிரி ஏரியா, புத்தம் புதிய லோ பட்ஜெட் வீடு. ஆனால் நிற்கிறது பார்க்கிங் ஏரியா. ஹால் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட விலை லேண்ட் ஏரியாலாம் சொல்லிடுறேன் நான். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நல்லா விசாலமான ஹால், ரெண்டு பெட்ரூம், ரெண்டுமே அட்டாச் பாத்ரூமு. ஸோ இது வந்து கிச்சன் பார்க்குறோம். கிச்சனுக்கு பின்னாடி வந்து வென்டிலேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வந்து போர் இருக்குது. அப்போ இங்கே வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இது பாருங்கள் வாஷ் பேசனு. தண்ணீர் நல்லா இருக்கும், கல்கண்டு மாதிரி இருக்கும். ஏன்னா ரெட்டில் சரௌண்டிங்கில் தண்ணீர் நல்லா இருக்கும், பொல்யூஷன் கிடையாது இந்த ஏரியாவில். இங்கே வந்து பாருங்கள் பாத்ரூம் நல்லா பெருசாக இருக்குது. ஹாலில் ஒரு காமன் கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து பாருங்கள் பெட்ரூமு, இதுலேயும் ஒரு அட்டாச் பாத்ரூமு, ஓடிஎஸ். இது வந்து வென்டிலேஷனுக்கு. இங்கே இதுவும் நல்லா பெரிய பெட்ரூமு, இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கிடையாது, காமன் தான். ஸோ மேலே வந்து உங்களுக்கு லாஃப்ட் இருக்குது, கபோர்டு இருக்குது, P V C window. So one by ஒன்னாக பாருங்கள், வேலை வரலாம் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ மேலே வந்திருக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்படியே மேலே வந்து கூலிங் டைல்ஸ் எல்லாம் போட்டுருக்குறாங்க. ஹீட்டாக ஏறாது, அது ஒரு சிறப்பு இருக்குது. ரெண்டு டேங்கு, இருபதுக்கு முப்பது சைஸு. வீடுகள்லாம் பாருங்கள், நல்லா டீசெண்டான ஏரியா. ஏரியா பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை பெஞ்சு கொஞ்ச நாள் தான் வந்திருக்கோம். தண்ணீர் ரொம்ப கம்மியாக தான் நிற்கிது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் தான் இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா நிற்கிது. ஸோ இந்த ஏரியாவில் தண்ணீர் நிற்கக்கூடிய பிரச்சனை கம்மி. சோத்து பக்கத்தில் இருக்கிறோம் நம்ம. சோத்து பக்கத்தில் இந்த ஏரியா கொஞ்சம் நல்லா இருக்கும், டெவலப்டு ஏரியா. ஓடிஎஸ் கொடுத்துருக்குறாங்க. மூணு பில்லர் எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. ஓனர்ஸ்க்கு தான் கண்ணா அப்படின்றாரு. இது கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு seven fifty eight hundred square feet வந்துடும். லேண்ட் ஏரியா இருபதுக்கு முப்பது, சவுத் ஃபேஸிங்கு. விலை நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சிஎம்டி அப்ரூவ்டு, லேண்டும் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு. முப்பத்தி மூணு அடி ரோடு, பெரிய ரோடு. ஸோ அதனால நல்லா விசாலமாக இருக்கும். ஹாலு நல்லா அழகான ஹாலு, நீங்கள் பார்க்கும்போது தெரியும். கிச்சன் இருக்குது அதுலேயே. ரெண்டு பெட்ரூமுமே வந்து நல்லா ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூமு. ஸோ உடனே புக்கிங் ஆர்டர் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நன்றி.